ஓம் ஜெய் ஸ்ரீரமணாய. பகவான் ஸ்ரீ ரமண மகரிஷி பக்திஞான இயக்கத்தின் ஆன்மீக அன்பர்கள் அனைவர்களுக்கும் எங்களுடைய மனமார்ந்த இனிய காலை வணக்கம். இன்று ஜூன் பதினான்கு சனிக்கிழமை, காணக்கூடியவன் எவன் என்ற தலைப்பில் இன்று நாம் தியானிக்க இருக்கிறோம். நாம் நம்மை உருவமாக பாவித்தால் உலகமும் கடவுளும் உருவமாக காட்சியளிப்பார்கள். தான் தேகம் இல்லையானால் உலகத்தையும் கடவுளையும் பார்ப்பவன் எவன்? காண்பதுதான் எப்படி? மனம்தான் அகக்கண். அதுவே உலகத்தையும் கடவுளையும் உருவமாக பார்க்கிறது. பகவானின் உள்ளது நாற்பது பாடல் இதை விளக்குகிறது. உருவம்தான் ஆயின் உலகு பரமற்றாம், உருவம்தான் அன்றேல் உவற்றின் உருவத்தை கண்ணுறுதல் யாவனவன் கண்ணலார் காட்சி உண்டோ கண்ணதுதான் அந்தமிலா கண். ஐம்பொறிகளால் ஆனது உடல். உடல் பஞ்சகோச உரு என்று அதனால் சொல்லப்படுகிறது. உலகம் ஐம்பூதங்களின் வடிவம். ஐம்பொறிகள் உருவான மனம் அதன் வாயிலாக உலகை காண்கிறது என்று அடுத்த பாடலில் பகவான் விளக்குகிறார். உலக ஐம்புலன்கள் ஒரு வேறன்று, அவ்வைம்புலன் ஐம்பொறிக்கு புலனாம். மன மனம் ஒன்றை ஐம்பொறி வாயிலால் ஓர்ந்திடுதலான் மனத்தையன்றி உலகு உண்டோ அறை. உலகம் என்பது ஐந்து வகையான சப்தம், ஸ்பரிசம், ரூபம், சுவை, மணம் என்ற விஷயங்களால் ஆனது. இதைத் தவிர வேறில்லை. இந்த ஐந்து விஷயங்களும் ஐம்பொறிகளான காது, மெய், கண், நாக்கு, மூக்கு ஆகிய புலன்களுக்கு புலனாகும். இந்த ஐந்து வித உணர்ச்சிகளைத் தவிர வேறில்லை. இப்படிப்பட்ட உலகத்தை மனம் ஒன்றே ஐந்து இந்திரியங்கள் வாய் வழியாக அறிவதால் மனதைத் தவிர வேறாய் உலகமில்லை. அந்த மனமே ஞான கண்ணாகவும் விளங்குகிறது. மனத்தைத் தவிர அங்கே உள்ளவன் யார்? காணக்கூடியவன் யார்? மனமாகிய கண்ணில்லாமல் அங்கே காட்சி தோன்றாது. மனம் தன்னுள் உள்ள வாசனைகளை உரிய காலத்தில் காட்சிகளாக பார்க்கிறது. காட்சிகள் எதுவானாலும் அது மனக்கற்பனையே. நம் மனம் தூய்மையாக இருந்தால் உலகில் எல்லாம் நல்லதாக தோன்றும். நம் மனதில் துவேஷங்கள் நிறைந்திருந்தால் அதுவே வெளியில் காட்சியாக காணப்படும். மனம் உலக காட்சிகளுக்கு ஆதாரம் என்பதற்கு பாரத கதையில் வரும் நிகழ்வு பிரமாணம். ஆச்சாரியர் துரோணர் அரசகுமாரர்கள் யுதிஷ்டரிடமும் துரியோதனனிடமும் உலகத்தில் யாராவது நல்லவர் இருக்கிறாரா, பார்த்து வாருங்கள் என்று அனுப்புகிறார். உலகை உலகை சுற்றி பார்த்துவிட்டு வந்த யுதிஷ்டர், உலகில் எல்லோரும் நல்லவர்களே, ஒவ்வொருவருக்கும் ஒரு தனி சிறப்பு உள்ளது, அதில் அவர்கள் தன்னை விட உயர்ந்தவர்களே என்றார்.
துரியோதனன் பார்த்துவிட்டு வந்து உலகில் எல்லோரும் தீயவர்களே, ஒருவர் கூட நல்லவர் காணவில்லை என்றார். இருவரும் அரச குமாரர்கள், வித்தை பயில்வதும் ஒரே ஆசிரியர், பார்த்ததும் ஒரே உலகம். ஆனால் தர்மவானான யுதிஷ்டருக்கு அவர் மனம் போல மக்கள் எல்லோரும் நல்லவராகவும், துஷ்டனான துரியோதனனுக்கு உலகில் யாருமே நல்லவர்களும் காணப்படவில்லை. அறம் பேசும் ஐயன் திருவள்ளுவன் மன தூய்மை எல்லா அறத்தைக் காட்டிலும் உயர்ந்தது என்று வலியுறுத்துகிறார். மனத்துக்கண் மாசிலன் ஆதல் அனைத்து அரண் ஆகுல நீரபிற. பகவான் ரமணர் அட்சர மணமாலையில் கண்ணுக்கு கண்ணாய் கண்ணின்று காணுனை காணுவது எவர்பார் அருணாச்சலா என்று பாடுகிறார். நாம் கண்கொண்டு காட்சிகளை பார்க்கிறோம். ஆனால் அருணாச்சலன் காண்பதற்கு கண் எதற்கு? அவன்தான் எல்லாமாக எங்கும் இருப்பவனாயிற்றே. காண்பவன் காணப்படும் பொருள் ஆகிய இரண்டுமே அவன்தான். அவன் அருள் கிட்டினால்தான் நாம் அவனை காண முடியும். எனவேதான் மணிவாசகப் பெருமான் அவன் அருளாலே அவன் தாள் வணங்கி என்று திருவாசகம் பாடுகிறார். ஒரு சின்ன கதைப்பு. இரண்டு சீடர்கள் அகநிலை சப்ஜெக்டிவிட்டி, புறநிலை அப்ஜெக்டிவிட்டி பற்றி விவாதித்து கொண்டிருந்தார்கள். அந்த வழியாக வந்த ஞானி அவர்களிடம் ஒரு கேள்வி கேட்டார். அங்கே ஒரு கல் கிடக்கிறது, அது மனதிற்குள் இருக்கிறதா வெளியிலையா என்று கேட்டார். ஒரு சீடன் சொன்னான், அந்த கல் புத்த மத தத்துவப்படி மனதின் கற்பனை என்றான். இவ்வளவு பெரிய கல்லை மனதில் சுமப்பது மிகவும் கஷ்டமப்பா என்று சொல்லிவிட்டு அந்த ஞானி நகர்ந்தார். ஓம் தத் சத். நாளை வேறொரு தலைப்பில் தியானிக்கலாம் அன்பர்களே. வணக்கம், நன்றி.